அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஏகாதேசி மாசி மாதம் தேய்பிறை ஏகாதேசி. இந்த தேய்பிறை ஏகாதேசியினுடைய சிறப்பு என்ன அப்படி என்று சொன்னால், இந்த ஏகாதசி விரதத்தினாலே பிரம்மஹத்தி தோஷம் கூட நீங்கி விடுமா. பிரம்மஹத்தி தோஷம் அவ்வளோ எளிதில் போகாது. அது தவறு செஞ்சாலும் தவறாமல் செஞ்சாலும் சரி, அந்த தோஷம் அவ்வளோ எளிதில் போகாது. பெரிய பிராயச்சித்தம் பண்ணணும். ஆனால் அப்படிப்பட்ட பெரும் பாவம் கூட இந்த ஏகாதசியில் மாசி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து பெருமாளுக்கு துளசி மாலையை சாற்றி நம்ம வணங்குவதன் மூலமாக போய்விடும் என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இதுக்கு ஷட்திலா ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். இதில் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு முறையை சொல்கிறாங்க. சில பேர் கொய்யாப்பழம் வச்சு படைக்கணும், கொட்டைப்பாக்கை வச்சு இந்த ஏகாதசியில் படைக்கணும், அப்படி படைச்சா எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கிவிடும் அப்படின்னுட்டு ஒரு சிலர் சொல்லுகின்றார்கள். எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் அது தகுந்தவர்களுக்கு தானம் தருவதன் மூலம்தான் அதனுடைய முழுமையான நன்மை நமக்கு கிடைக்கும். அது ஏகாதசிங்கிறது துவாதசி பாரணையோட தான் முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா தசமி மத்தியானத்தில் தான் இந்த ஏகாதசி விரதமே ஆரம்பிக்கும். தசமி மத்தியானத்தில் ஆரம்பித்து தசமி இரவு ஏகாதசி முழுமையான நாள் 7 அன்னைக்கு இரவு ஏகாதசி இரவு முடிந்து விடிய காலையில் துவாதசி பாரணை என்று சொல்வார்கள். அது வரைக்கும் இந்த ஏகாதசி விரதம் இருக்குது. அன்னைக்கு நம்ம ஒரு திவ்யதேசத்தை நினைக்கணும். அந்த திவ்யதேசம் கேரளாவில் இருக்கக்கூடிய திவ்யதேசம், திருக்கடித்தானம் அப்படின்னுட்டு பேர். அங்கே இருக்கிற பெருமாளுக்கு அற்புத நாராயணன் அப்படின்னுட்டு பேர். அற்புத நாராயணன் அப்படின்னுட்டு பேர். அதில் மிக அருமையான கோயில் அது. இந்த கடிகை, கடிகைனாலே ஒரு நாழிகைன்னுட்டு அர்த்தம். ஒரு நாழிகைங்கிறது 24 நிமிஷம். அந்த 24 நிமிஷத்திலேயே ஒருவனுக்கு தபோபலன் கிடைத்து விடுமா. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வருஷம் ஒத்த கால நின்று தவம் பண்ணுறோம் இல்லையா? உன்பாட உண்ணாது உயிர்காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட தவம் செய்கிறாங்க இல்லையா? அந்த தவத்தினுடைய பலன் வந்து இந்த திவ்யதேசத்தில் ஒரு 24 நிமிஷத்தில் கிடச்சிடுமா. அங்கே பிரார்த்தனை பண்ணி அந்த பிரகாரத்தில் ஒரு 24 மணி நேரம் உட்கார்ந்து இருந்தாலே நம்ம என்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனை நிறைவேறிவிடும். அமிர்த நாராயணன் அப்ருத நாராயணன் பேர். தாயார் பேர் என்ன தெரியுமா? கற்பகவல்லி நாச்சியார். பூமி தீர்த்தம், புண்ணியகோடி விமானம், காஞ்சிபுரத்தில் இருக்கிற புண்ணியகோடி விமானம் திருக்கடித்தானத்திலையும் இருக்குது. இந்த ஏகாதசியோட தொடர்புடைய தலம். அதனால தான் அந்த ஏகாதசி கதையை இதோட இணைக்கிறோம். சூரிய வம்சத்தில் ருக்மாந்தன் அப்படின்னுட்டு ஒரு ராஜா இருந்தார். அவன் பெரிய நந்தவனை வச்சுருந்தான் ஒரு பெருமாள் கோயிலுக்காக. அந்த பூக்களெல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கிறதால இந்த தேவர்களெல்லாம் வந்து அந்த பூக்களை எல்லாம் பறித்து பெருமாளுக்கு அவங்க எல்லாம் சமர்ப்பணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ராஜா பார்த்தோம்னா எப்போ பார்த்தாலும் நந்தவனத்தில் பூக்களெல்லாம் குறையுதே, இது எங்கே போகுது, யார் திருடிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னுட்டு அவன் பலத்த காவலை ஏற்படுத்தி யார் வந்தாலும் நீங்கள் அவனை கைது பண்ணிடணும் அப்படின்னுட்டு ஒரு உத்தரவு போட்டுட்டான்.
அவனும் ஒரு பெரிய பெருமாள் பக்தன் தான் அந்த அரசனும். இப்போ தேவர்கள் பூ பறித்து பூ மாலை கட்டுறதுக்காக இறங்கின பொழுது இந்த காவலாளிகளெல்லாம் பார்த்து, ஏன்னா இவர்களெல்லாம் பக்தர்களாக இருந்ததாலே தேவர்கள் கண்ணுக்கே தெரியுது, கைது பண்ணி ராஜா கிட்ட கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. ராஜா விசாரிக்கும் போது நீங்கள் எல்லாம் ஏன் வந்தீங்க, எதுக்கு இந்த காரியத்தை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, புஷ்பங்களெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது, பெருமாளுக்கு சூட்டுவதற்காக நாங்களெல்லாம் பறித்து மாலை கட்டி பெருமாளுக்கு போட்டானோடனே, ஆஹா நான் உங்களை தவறாக கைது பண்ணிட்டேன், என்னை மன்னிக்கணும் அப்படின்ட்டு அந்த தேவர்களை எல்லாம் விடுவித்தாலும், ஒரு மனிதர்கள் தேவர்களை கண்டுகொண்டு தேவர்களை கைது செய்து விட்டதினாலே அவர்கள் சக்தி எல்லாம் குறைந்து போய் அவர்களால் திரும்ப தங்களுடைய இடத்துக்கு போக முடியல, அந்த வானத்துக்கு போக முடியல, பலகீனமாக இங்கேயே இருந்துட்டாங்க. இப்போ பார்க்குறான், ஐயோ நம்ம இவங்களை கைது பண்ணி இவங்களுடைய சக்தியெல்லாம் இழக்க செய்து விட்டோமே, அது பாபம் இல்லையா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த தேவர்கள்கிட்டயே பிராயச்சித்தம் கேட்குறாப்புல. யார்? இந்த ருக்மாந்தன் அப்படிங்கிற அந்த மன்னன், இந்த திருக்கடித்தானம்ங்கிற ஊரை ஆண்டு கொண்டிருந்தவன். உடனே அவங்க சொல்கிறாங்க, வேற வழி கிடையாது, நீ இந்த மாசி மாதத்தில் இந்த ஏகாதசி பலன் இருக்குது இல்லையா, அந்த ஏகாதசி பலனை பெருமாள் கோயில் முன்னாடி எங்களுக்கு தத்தம் செய்து தந்தால் நாங்கள் பழைய அந்த வீரியத்தையும் பழைய அந்த சிறப்பையும் பெற்று விடுவோம் அப்படின்னு சொன்னவொடனே அவன் ஊர் மக்கள் எல்லாரையும் கூட்டி விரதம் இருக்க செய்து அந்த பெருமாள் கோயிலில் விரதம் முடிஞ்சு துவாதசியில் வந்து இந்த விரதத்தினுடைய பலனை நான் இந்த தேவர்களுக்கு அளிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தேவர்களெல்லாம் மகிழ்ந்து தங்களுடைய உலகத்துக்கு சென்றார்கள். அங்கே ஒரு நரசிம்மர் சன்னதி இருக்குது இந்த திருக்கடித்தானத்தில். அந்த திருக்கடித்தானத்தில் அந்த நரசிம்மர் சன்னதியில் திருமஞ்சனம் பண்ணும்போது நாராயணியம் இசைத்து திருமஞ்சனம் பண்ணுவார்கள். அந்த விக்கிரகம் வந்து பஞ்சபாண்டவர்களில் சகாதேவன் வச்ச விக்கிரகம். அந்த விக்கிரகம் நம்மாழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார். இந்த ஏகாதசி அன்னைக்கு இந்த பாசுரத்தை படிக்கணும். மாய பிரானென வல்வினை மாய்ந்தர நேயத்தினால் நெஞ்சம் நாடு குடிகொண்டான், தேசத்து அமரர் திருக்கடித்தானத்தை வாசப்பொழில் மன்னு கோயில் கொண்டானே. என்ன அழகான பாருங்க, அந்த பெருமாளுக்கு மாயப்பிரான். அவன் என்ன பண்றான்? வல்வினை மாய்ந்தர, நம்முடைய வினைகளை எல்லாம் தீக்கிறான். பிராயச்சித்தம் தான் ஏகாதசி விரதத்தில் பிரம்மஹத்தி தோஷம் கூட நீங்கிவிடும், பாவமாய பழவினைகளெல்லாம் நீங்கிவிடும். அப்படிப்பட்ட ஒரு வினை நீங்குவதற்கான விரதம். அவன் என்ன பண்ணானா, இந்த விரதம் இருக்கிறவர் அன்பர்களுடைய நேயத்தினாலே நெஞ்சம் நாடு குடிகொண்டானா, என்னுடைய நெஞ்சத்தை நாடி குடிகொண்டான், என்னுடைய நெஞ்சமே ஒரு நாடாக குடிகொண்டான். தேசத்து அமரர், நல்ல தேசம், தேசம்னாலே திவ்யமானவர்கள், ஒளி புரிந்தியவர்கள் என்று அர்த்தம். அமரர்களுக்கெல்லாம் ஒரு ஒளி இருக்கும் இல்லையா, அந்த அமரர்களெல்லாம் வந்து வணங்கிய திருக்கடித்தானத்தை வாசப்பொழில் பூ பறிப்பதற்காக வந்தார்கள். எங்கே பார்த்தாலும் நறுமணம் வீசுகின்ற அந்த திருக்கடித்தானத்தை மண்ணு மண்ணு என்றால் பொருந்தி நிலையில் கோயில் கொண்டானே. அவர் ரெண்டு இடத்துல கோயில் கொண்டிருக்கிறான். ஒன்று திருக்கடித்தானத்திலே கோயில் கொண்டிருக்கிறான், இரண்டாவது என்னுடைய நெஞ்ச நாட்டிலே குடிகொண்டிருக்கிறான். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திவ்யதேசங்களை சோழ நாட்டு திவ்யதேசம், பாண்டிய நாட்டு திவ்யதேசம், மலை நாட்டு திவ்யதேசம், நடுநாட்டு திவ்யதேசம் அப்படின்னுட்டு பிரிக்கிறோம் இல்லையா? ஆழ்வார் சொல்றாரு, இது நெஞ்ச நாடு திவ்யதேசம். என்னுடைய நெஞ்ச நாடு இருக்குது இல்லையா, நெஞ்சம் என்கிற நாடு, அந்த நாட்டையே ஒரு திவ்யதேசமாக பெருமாள் குடிகொண்டார். ரொம்ப அழகாக ஒரு நாட்டையே உண்டாக்கிட்டார் ஆழ்வார். அதுக்கு ஈடு வியாக்கியானம், ரொம்ப அற்புதமான வியாக்கியானம். சம்ஸ்லேஷ விஸ்லேஷங்களினாலே ஒரு திருவாத் விபூதி உண்டாக்கினானாயிற்று இவர் திருவுள்ளத்தை. சம்ஸ்லேஷ விஸ்லேஷம், அதாவது சம்ஸ்லேஷம்னா பொருந்துறதுன்னுட்டு அர்த்தம். கூடி இருக்கும் பொழுது எப்படி மண்ணுலகம் விண்ணுலகம் இருக்கோ அந்த மாதிரி ஒரு திரிபாத் விபூதி. திரிபாத் விபூதி என்ன, அந்த பரமபதம், அந்த பரமபதம் மாதிரியே இவர் நெஞ்சத்தை உண்டாக்கி விட்டாராம் பெருமாள். என்ன அழகாக எழுதுறார் பாருங்க. அதனால் இந்த ஏகாதசி விரதத்தில் இந்த திருக்கடித்தானத்து எம்பெருமானுடைய பாசுரத்தை பாடி விரதம் இருந்தால் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், மன தளர்ச்சி நீங்கும், மனதில் தளர்ச்சியே இருக்காது. மூதாதையர்களெல்லாம் நல்ல முறையிலே போய் பதமடைவார்கள், அவர்களுடைய ஆசிகள் நமக்கு என்றும் கிடைக்கும். விட வேண்டாம் இந்த மாசி மாத தேய்பிறை ஏகாதசி விரதத்தை.